அன்புள்ள மீன ராசி அன்பர்களே வணக்கம். புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் தங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு செல்கிறார். நன்மைகள் அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் வலுவாக இருக்கும். வெளிநாட்டு வேலை, படிப்பு, பயணம் மற்றும் முக்கிய முடிவுகள் நன்மை பயக்கும். ஆன்மீகம் மற்றும் தியானத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். இது அமைதியான மனதையும் சிறந்த முடிவுகளையும் பெறும். ஏற்கனவே விருச்சிக ராசியில் உள்ள சூரியன் சுக்கிரனுடன் புதன் இணைகிறார். தன லாபம் உண்டாகும். புத்திர பாக்கியம் உண்டாகும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவு ஒற்றுமை பலப்படும். தங்களின் ஆலோசனைகள் குடும்பத்தில் ஏற்கப்படும். நல்ல ஆதரவு கிடைக்கும். தடங்கலான சுபகாரியங்கள் நன்றாக நடைபெறும். குடும்ப செலவுக்கு தகுந்த பண வரவு தாராளமாக கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை நன்றாக புகழ் பெறுவீர். பிறரின் வேலைகளையும் சேர்த்து செய்து தாங்கள் புகழ் பெறுவீர். உயர் அதிகாரிகள் மனமாற பாராட்டுவர். தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். சிலர் உத்தியோகத்திற்காக வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு செல்லலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை அன்றாடம் உபயோகிக்கும் காய்கறிகள், பச்சை பயிறு பிசினஸ், வெந்தயம் பிசினஸ் ஈடுபட்டவருக்கு நல்ல லாபம் பெருகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் அன்பர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். ஜவுளி வியாபாரம் செய்யும் நண்பர்களுக்கு பண வரவு நன்றாக இருக்கும். தொழில் நன்றாக இருக்கும். மாணவ மாணவியர்கள் நன்றாக படிப்பர். நல்ல மதிப்பெண்களை பெறுவர். சிலர் உயர்கல்விக்காக வேறு மாநிலங்கள், அயல்நாடுகளுக்கு செல்லலாம். பத்திரிகை துறை அன்பர்களுக்கு நன்மை பெருகும். விருச்சிக ராசியில் சூரியனுடன் புதன் இணைவதால் அரசியல்வாதிகளுடைய தொடர்பு தங்களுக்கு உண்டாகும். தங்களுக்கு வேண்டிய காரியங்களை எளிதாக சாதிப்பீர். ஐடி துறை நண்பர்களுக்கு நல்ல பண வரவு உண்டாகும். சிலர் ஐடி துறை சம்பந்தமாக வெளிநாட்டு கம்பெனிகளிலிருந்து அழைப்புகள் வரலாம். அந்த அழைப்புகள் மூலமாக நன்மை பெறுவீர். பண வரவை நிறைய பெறுவீர். உழைப்பு அதிகம், அதற்கு தகுந்த சன்மானம் கிடைக்கும். தரகு, கமிஷன், ஏஜென்சி தொழிலில் ஈடுபட்டவருக்கு நன்மைகள் பெருகும். இதுவரை கொடுத்த கடன் வசூலாகவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு நல்ல விதமாக உங்களுக்கு கடன் வசூலாகும். ஆக மொத்தம் மீனராசினருக்கு தற்சமயம் குரு பகவான் 5இல் வக்கரமாகி ராசியை பார்க்கிறார். ராசியில் உள்ள சனியை பார்ப்பது விசேஷம், நன்மை. விருச்சிக ராசியில் உள்ள சூரியன் சுக்கிரனுடன் புதன் இணைவதால் அதுவும் நன்மை. அரசாங்க காரியங்கள் வெற்றி பெறும். அரசாங்க சம்பந்தப்பட்ட தேர்வு எழுதியவர்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். பண வரவுகள் அதிகரிக்கும். தொழிலில் நன்மை. மாணவ மாணவியர்கள் நன்றாக படிப்பர். பத்திரிகை துறை நண்பர்கள், ஐடி துறை நண்பர்களுக்கு புகழ் பெருகும். சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். கோயிலுக்கு சென்றால் நவகிரகத்தில் உள்ள புதனை வழிபடுங்கள், மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.